இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தருடைய இடிமுழக்க சத்தத்தை கேட்க ஆசைப்படுறாங்க, ப்ராஃபஸியை கேட்க ஆசைப்படுறாங்க, வெளிப்பாடுகளை கேட்க ஆசைப்படுறாங்க. கர்த்தர் அதெல்லாம் கொடுக்குறாரு தான், அதெல்லாம் கர்த்தர் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த மெல்லிய சத்தத்தையும் கொஞ்சம் கேள. ஏன்? அதுதான் ஒரு இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிறது. அவருடைய இருதயத்தின் வாஞ்சை அதுதான். தான் என்ன விரும்புகிறேன், தான் என்ன சொல்ல விரும்புகிறேன், அதை செய்யறது, அவர் நம்ம செய்ய போறது எல்லாத்தையும் அந்த மெல்லிய சத்தம் தான் சொல்லி கொடுக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், அந்த மெல்லிய சத்தம் வந்த உடனே எலியா கிட்ட அவர் என்ன சொல்றாரு, உனக்கு இங்க என்ன வேலை சொன்ன உடனே எலியா ஒத்துக்கிட்டான். ஆண்டவரே இவ்வளோ பேர் இருந்தாங்க, நான் மட்டும்தான் மிச்சம் இருக்கிறேன் எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே கர்த்தர் சொல்றாரு, இல்லை எலியா இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் போட்டோம், இப்போ நான் உனக்கு வேற ஒரு மினிஸ்ட்ரி வச்சிருக்கிறேன். என்ன ஆண்டவரே சொல்றீங்க? இது வரைக்கும் நீ பண்ண மினிஸ்ட்ரி வேறப்பா, மனுஷனுக்கு முன்பாக நீ என்னை உயர்த்தின, எல்லாம் பண்ண, இப்போ நீ என்ன செய்ய, எனக்காக ஒரு கூட்டத்தை போய் அபிஷேகம் பண்ணு. மினிஸ்ட்ரி அப்கிரேட் ஆகுது, எலியாவுக்கு ப்ரமோஷன் வருது. எலியா இது வரைக்கும் தீர்க்கதரிசிகள் புத்திரர் அவங்க கூட இருந்தாங்க, நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ எலியா மிக முக்கியமான ஒரு டிசிஷன் எடுக்கிறார். அந்த டிசிஷன் என்ன தெரியுமா? ஒரு 2 தேசத்துக்கு ராஜாவையும் ஒரு ஆசாரியனையும் தயார் பண்ண வேண்டியதான மிக முக்கியமான இடம் அவன் வருகிறது. ராஜாக்களும் ஆசாரியனும் உண்டாக்குற ஊழியம் அவன் கையிலே கொடுக்கப்படுகிறது. இந்த மிகப்பெரிய ஊழியம் அவன் கையிலே கொடுக்கப்படுவதற்கு முன்பதாக அவனிடத்துல வந்தது தான் அந்த மெல்லிய சத்தம். அந்த மெல்லிய சத்தம் தான் இவ்வளோ காரியத்தையும் அவனுக்கு சொல்லி கொடுத்துச்சு. நான் சொல்றேன், நீங்க தேவ சமூகத்தில் உட்காந்து அவர் சத்தத்தை கேட்கறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. உங்களுடைய மினிஸ்ட்ரியின் அப்கிரேடை கர்த்தர் கொண்டு வருவார். நீங்க என்ன செய்யணும்னு கர்த்தர் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. இப்பொழுது அநேகருக்கு ஆசாரியராக இருக்கிற உங்களை ஆசாரியர்களை உண்டாக்குற பிரதான ஆசாரியரை மாற்றுவார். அநேகரை அபிஷேகம் பண்ணுகிறவனை மாற்றுவார். டபுள் ஃப்ளோட் பிளெஸிங் கொடுக்கிற மனுஷனை இவங்களை மாற்றுவார். யோசித்து பாருங்க, எலியா எலிசாவுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவனை மாறி போனான். இதே எந்த எலியா தெரியுமா? எந்த இடத்துல இந்த தீர்க்க தரிசனம் அவனுக்கு வருது தெரியுமா? யேசபேலுக்கு பயந்து குகைக்குள்ள இருக்கும்போது. அந்த ஒரு மெல்லிய சத்தத்துக்கு முன்னாடி அவன் லைஃப் வேற, மெல்லிய சத்தத்துக்கு பின்னாடி அவன் லைஃப் வேற. அந்த சத்தம் அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அந்த சத்தம் அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரியதான பலத்தை கொடுத்துச்சு. Just keep in the God's presence. தேவனுடைய பிரசன்ஸ்ல கொஞ்ச நாள் இருந்து பாருங்க. ஓடி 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 இந்த வருஷம் முழுக்க ஓடுனீங்க. 52 வாரத்துல கிட்டத்தட்ட 48 வாரம் நீங்க ஊழியம் பண்ணி முடிச்சிட்டீங்க. ஏறக்குறைய 50 வாரமும் முடிச்சிட்டீங்க. இன்னும் ஒரு 2-3 வாரம் தான் மிச்சம் இருக்கு. இந்த 2-3 வாரத்துல எத்தனை நாள் தேவ சமூகத்துல உட்கார்ந்து இருந்தீங்க? கொஞ்சம் கவனிங்க. எத்தனை நாள் தேவனிடத்துல இருந்து சத்தத்தை கேட்டிருக்கிறீங்க? இல்லைங்க, நாங்க வார வாரம் மெசேஜ் கொடுத்துருக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை தானே கொடுத்தோம். கர்த்தருடைய வார்த்தையை வாங்கி நீங்கள் கொடுத்தீர்கள். அது உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்ததல்ல, அவர்களுக்கு கொடுத்தது. அதை ஆண்டவர் உங்க மூலியமா கொடுக்க சொன்னார், நீங்க கொடுத்தீங்க. Okay fine. நீங்கள் என்னைக்கு அந்த மெல்லிய சத்தத்தை கேட்டீங்களா? எலியா சொல்லாத ப்ராஃபஸியாங்க நீங்க நான் சொல்லிட்டோம்.
அந்த இஸ்ரவேலையே கலங்க பண்ணுகிற ப்ராஃபஸியை சொன்ன ஒரு மனுஷன், அக்கினி இறக்குன ஒரு மனுஷன், அவன் செய்த அற்புத அடையாளங்கள் அப்படிப்பட்டவைகள். அதை தாண்டியா நீங்கள் நானும் பண்ணிட போறோம். ஆனா அவனுக்கே உட்கார்ந்து தேவனுடைய சத்தத்தை கேட்கிற ஒரு டைம் தேவைப்பட்டுச்சு இல்ல. இன்னைக்கு தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற அனுபவமே போயிருச்சே. முந்தியெல்லாம் பரிசுத்தவான்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் உட்காந்து கேட்பாங்க, ஆண்டவரே நான் ஞாயிற்றுக்கிழமை என்ன கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்பாங்க, ஆண்டவரே என் கூட என்ன பேசுறீங்க. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் கூட வருஷத்துல 21 நாள் தனியா இருப்பாங்க. எனக்கு ஒரு ஊழியக்காரரை தெரியும். அந்த ஊழியர் இடத்துல அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்தை நான் பார்த்தபோது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். 21 நாள் அவர் சபையை விட்டு வெளியே வரவே மாட்டார். சபைக்குள்ளேயே ஒரு ரூம் இருக்கும், அவருக்கு தேவையான மற்ற எல்லா உதவிகளும் அங்கே செய்யறதுக்கு ஆட்கள் இருப்பார்கள். அந்த 21 நாள் அந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டார். நான் அந்த நாளுங்களிலே அவர்கிட்ட பேசணும் முயற்சி பண்ணாலும் பேச முடியாது. அப்போ அவர் சொல்லுவார், இல்லை பாஸ்டர், நான் அந்த 21 நாள் தேவனோடு கூட இருப்பேன், நான் பார்த்திருக்கிறேன். அவர் மாத்திரமல்ல, அவர் ஆவிக்குரிய வாழ்க்கை மாத்திரமல்ல, அவர் சபையும் வளர்கிறதை நான் பார்க்கிறேன். அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம நிறைய நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஓடுகிறதுனால, நம்ம நிறைய ஊழியம் பண்றதுனால நம்முடைய ஊழியம் வளர்கிறதுன்னு. ஊழியம் பண்ணணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய குதிங்காலால் செய்ய முடியாததை உங்கள் முழங்கால் கண்டிப்பாக செய்யும். நீங்கள் அதிகமாக பிரயாசப்பட்டு ஓடி செய்யணும் கண்டிப்பா. இப்போ நான் வேணான்னு சொல்லலை. அதை பார்க்கிலும் நீங்கள் தேவனோட உட்கார்ந்து இருக்கும்போது ஈஸியா சாதிக்கலாம். நீங்க தேவ சமூகத்தில் உட்கார்ந்திருந்து ஒரு தேசத்தை ஜெயிப்பதை விட நீங்க ஓடி ஜெயிக்கிறது கஷ்டம். தாவீது எவ்வளோ பெரிய ராஜ்ய பாரத்தை உடையவனாக இருந்து அவர் எத்தனை பேர் அவன் ஜெயிச்சிருந்தாலும் அவன் போய் தேவ சமூகத்தில் உட்காந்து நான் இந்த யுத்தத்துக்கு போகட்டுமா வேணாமான்னு கேட்குறான். ஏன்? எனக்கு அவன் சண்டை போட தெரியாதா? எதிரில் இருக்கிற ராஜா எப்பேற்பட்டதான ஒரு ராஜா, எப்படிப்பட்டதான ஒரு காரியம், நான் ஈஸியாக அவனை ஜெயிச்சிருவேங்கிற தாட் அவனுக்கு இல்லை. அந்த மெல்லிய சத்துக்கு அவன் வெயிட் பண்ணுறான். வெயிட் பண்ணி கேட்குறான், ஆண்டவரே நான் இப்போ போட்டுமா? ஒரே ராஜ்யம்தான், திருப்பி சண்டைக்கு போகிறான். அப்போ அவனுக்கு என்ன தெரியணும்? இந்த ராஜாவை ஏற்கனவே நம்ம ஜெயிச்சிட்டோம், ரொம்ப ஈஸி, திருப்பி அடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. யோவாபை கூப்பிட்டு நீயே போய் அடிச்சுட்டு வந்துன்னு சொல்லிடலாம். ஆனால் திருப்பி போய் ஆண்டவர்கிட்ட கேட்குறான். ஆனால் இப்போ அவன் வேறு விதமாக ஆலோசனை பெற்றுக்கொள்ளுகிறான். பின்னாடி நீ பின்வழியா போ அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த சத்தத்துக்கு தான் நீங்கள் நானும் காத்திருக்க வேண்டும். இந்த சத்தம் தான் ஊழியத்தின் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். இந்த சத்தம் தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு விசுவாசிகள் என்ன நினைக்கிறோம்? நம்ம கிட்ட காசு இருக்கு, பிளான் இருக்கு, ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு, வீடு கட்டிடலாம். கட்டணமா வேணாமாங்கிறத கர்த்தர்கிட்ட கேட்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம்? கையில காசு இருக்கு, ஏஜென்ட் இருக்கிறாரு, வெளிநாட்டுக்கு போயிடலாம். இல்ல போகணுமா வேணாமான்னு கர்த்தர்கிட்ட கேட்கணும். ஏன்? நம்மகிட்ட எங்கிட்ட எல்லாம் இருக்குன்றதால எல்லாம் பண்ணிடக்கூடாது. If it is God's will, அதான் ரொம்ப முக்கியம். தேவ சித்தமா, அந்த தேவ சித்தத்தை உட்கார்ந்து கேட்கிற இடத்துக்கு வரணும். இன்னைக்கு நம்ம இன்னொரு பொசிஷன்ல இருக்கிறோம். நானே அந்த மாதிரி பொசிஷன்ல தான் பல நாளுங்கள்ல வாழ்ந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டா, செய்வோம், கர்த்தருக்கு சித்தமானா நடக்கட்டும், கர்த்தருக்கு சித்தம் இல்லாட்டி போகட்டும். காரணம் என்ன தெரியுமா? இது ஒரு இயலாமை. என்ன இயலாமை? உட்கார்ந்து சத்தத்தை கேட்கிற அந்த அனுபவம் இல்லாததுனால சரி செய்யறத செய்வோம், காட்ஸ் வில்லா இருந்தால் நடக்கட்டும், காட்ஸ் will இல்லாட்டி நடக்காம போட்டோம். இது ஒரு வகையில் நாம சேஃப் கேம் விளையாடுறோம். உட்காந்துக்கிட்டு உமக்கு இஷ்டம்னா செய்யுங்க ஆண்டவரே, இஷ்டம் இல்லாட்டி செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்றது. ஆனா நாம தேவ சித்தம் இல்லாம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறோம். அந்த உணர்வே நமக்கு வர மாட்டேங்குது. அவரும் கிருபையா சில நேரத்துல என்ன பண்றாரு, ஐயோ இப்படி ஒரு பிள்ளையை நம்ம வச்சிருக்கிறோமே, வேற வழி இல்லை, சரி வா நீ இதுல தேவ சித்தம் இல்லை அவரா தடுக்கிறாரு. சில நேரத்துல விட்டும் பாக்குறாரு, நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ செஞ்சுக்கிட்டே இருக்கிற போய் தான் பாரும்பாரு. அதை விட உட்காந்து தேவ சத்தத்தை கேட்கிற இடத்துக்கு வந்துட்டா என்ன, கொஞ்சம் தேவ சத்தத்தை கேட்கிற சபையா, தேவ சத்தத்தை கேட்கறதான ஒரு ஊழியக்காரனா, தேவ சத்தத்தை கேட்கக்கூடியதான ஒரு விசுவாசியா நம்ம மாறிட்டா என்ன, நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே வராது.